ஹலோ வணக்கங்க. என் பேக்ரவுண்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ரப்பர் மரம் தாங்க இருக்குது. இதனோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா Hevea brasiliensis அப்படின்னு சொல்லுவாங்க. பேக்ரவுண்டில் காட்டு தெரியுறது எல்லாம் ரப்பர் தோட்டம் தான். என்ன இதில் ரப்பர் பால் என்ன இருக்கு பாருங்க. ரப்பர் மரத்தில் இந்த மாதிரி கட் பண்ணி விடுவாங்க பார்த்துக்கோங்க. கட் பண்ணி விட்ட உடனே இதில் என்ன ஆகும், பால் சுரக்கும். பால் சுரந்து அப்படியே இதில் வந்து ஒரு தட்டு வச்சிருப்பாங்க, கீழே வந்து ஒரு சிரட்டை வச்சிருப்பாங்க. இதில் பால் எடுக்கலை, காலைல எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேற இதுலையாவது இருக்கா பார்ப்போம். இதில் இல்லை. ஏய் என்ன இருக்கு, அப்பா வந்தாச்சு. என்ன இருக்கு பாருங்க, ரப்பர் பால். இதில் இதில் எடுக்க மறந்துட்டாவன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா என்ன இருக்கு. என்ன இது நிறைஞ்ச உடனே அவங்க வந்து ஊற்றிட்டு போவாங்க. இதுல இருந்து தான் நம்மளுக்கு ரப்பர் எடுப்பாங்க. சரியா, ரப்பர் மரம். அப்பா அப்புறம் வேற வேற ஒன்றும் இல்லை, அவ்வளோமே ரப்பர் மரம் தான் சுற்றி சுற்றி. ஓகேவா? ஸோ நீங்கள் ரப்பர் தோட்டத்தெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். Thank you.